Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு ஸ்வீட்டு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்தா 2-3 கூட சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 4 நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. ரொம்ப சிம்பிளானது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு வாணலில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அதில் முந்திரி, பாதாம் எந்த நட்ஸ் இருக்கோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாதாம் தான் இருந்தது. பாதாமில் ஒரு 10 பாதாம் அளவுக்கு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நெய்லேயே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பாதாம் நல்லா வறுபட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாதாமை ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். அதோட நெய்யும் பாதி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வாணலில் இருக்கட்டும். இந்த சூடான நெய் ஆறி போகிறதுக்குள்ளே நாம் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாங்க. அவ்வளோதான் டைம் எடுக்கும். பாருங்கள், நெய் எல்லாத்தையும் ஒரு கப்பில் எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் மட்டும் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதிலேயே ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு தேங்காவை போட்டுக்கலாம். துருவன தேங்காய் வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தது அப்படின்னாலும் அதை பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை நல்லா நெய்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து சேர்க்கும்போது நம்ம செய்கிற லட்டு வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கும். 4 நாள் 5 நாள் வரைக்கும் கூட கெடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதுலேயே 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா பொடி பொடியாக நுணுக்கியோ இல்லை சீவியோ நம்ம சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு சேர்த்தோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்துப்போம். பாருங்கள், இப்போ தேங்காவையும் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. பல்ஸ் மோடில் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாவே வெல்லம் உருகி வரும். நம்மளோட மிக்சி ஜார் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். அந்த ஹீட்லேயே வந்துட்டு வெல்லம் நல்லா உருகி வரும். அதுவே சரியான பதம். நம்ம எக்ஸ்ட்ரா நெய்யெலாம் சேர்க்கணும் அப்படின்ட்டு இல்லை. பாருங்கள், நல்லா பிடிக்கிற அளவுக்கு அழகாக வருது. இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாமை சேர்த்துடலாம். பாதாம் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் இருக்க நெய்யில் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சி பாருங்கள். நல்லா பிடிக்க வந்தது அப்படின்னா இதுவே போதுமானது.
குறிப்பாக நம்ம எடுத்து வச்சுருக்க நெய் வந்துட்டு நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருக்கும்போது சேர்த்தாதான் வெல்லம் நல்லா உருகும். பாருங்கள், சேர்த்ததும் கலர் எந்த அளவுக்கு அழகாக மாறிடுச்சு. நெய் சேர்த்ததும் பாதி நெய் அளவுக்கு தாங்க நம்ம எடுத்து வச்சதுலேயே சேர்த்துருக்கோம், ஃபுல்லாக சேர்க்கலை. இந்த ஸ்டேஜில் லட்டு பிடிக்கும்போது கரெக்டாக கொஞ்சம் கூட உதிராமல் நமக்கு பிடிக்க வருது. ஒருவேளை உங்களோட மாவு உதிரி உதிரியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக நெய்யை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு இதுவே கரெக்டாக இருந்தது. பாருங்கள், லட்டு எந்த அளவுக்கு ஷேப்பாக நல்லா டைட்டாக வந்ததுங்க. இதே மாதிரியே எல்லா மாவையும் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். வெறும்னாவே பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் சேர்த்து சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நாம் பொட்டுக்கடலை, வெல்லம், அதோட தேங்காய் சேர்க்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். 10 நிமிஷத்தில் செய்கிற இந்த பொட்டுக்கடலை உருண்டையை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.